ஹாய் எவரிபடி, நான் சின்ன வயசுல இருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகண்டா தெரிக்க விட்ட டைரக்டர் லிங்குசாமி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. லிங்குசாமி இயக்குனர், இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவர் ஒரு நடிகரை நம்பி ரொம்ப ஏமாந்துட்டாரு, நிறைய நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு புலம்பி தள்ளியிருக்காரு. இருந்தாலும் இவருடைய சினிமா திரையுலக பயணம் இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஒரு கதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இவர் தலைவருடைய பயங்கரமான ஃபேன் அப்படின்னு சொல்றாரு. சின்ன வயசுல தலைவர் ஸ்டைலை நான் ஃபாலோ பண்ணுவேன். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா தலைவர் வீடே எனக்கு தாய் வீடு தான், நான் அவரை பிரிச்சே பார்க்க முடியாது, நான் எங்க குடும்பத்துல ஒருத்தரை தான் நான் பாக்குறேன் அப்படின்னு. இன்னைக்கு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நாலு படம் நடிச்சுட்டா அந்த நடிகரை பிடிக்க முடியல, மீட் பண்ண முடியல. ஆனா தலைவருக்கு ஒரே ஒரு ஃபோன், உடனே அப்பாயின்மெண்ட் வாங்க, என்ன விஷயம் பேசலாம் அப்படின்னு சொல்லுவாரு. உலகத்திலே ஒரு மனிதரை உடனே மீட் பண்ண முடியும்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க பெரிய லெஜெண்ட் அப்படின்னு, அவரை பார்க்க முடியுமா அப்படின்னா எல்லாரும் சொல்றது என்னன்னா ஈஸியா பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதாங்க தலைவருடைய குணம். எல்லாருக்கும் என்ன மரியாதை கொடுக்கணுமே அது கரெக்டா கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. தலைவரை பார்த்து தான் நாங்க சினிமா உலகத்துக்கே வந்தோம். ஆனா அவரை வச்சு ஒரு படம் எடுக்கணும்னு என்னுடைய கனவு. அதனால நான் அவருடைய கதைக்கு நான் ரெடி பண்ணுவேன். ஆனா எனக்கு அது பிடிக்காது, இது வேண்டாம் அப்படின்னு விட்டுடுவேன். அதுக்கப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு கதை எனக்கு தோணுச்சு. அதை நான் போய் தலைவர்கிட்ட சொன்னேன். தலைவருக்கும் பிடிச்சு போச்சு. என்னை கேட்டாரு, எப்போ இந்த படத்தை எடுக்கிறீங்க அப்படின்னு. நீங்க சொல்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டாரு, என்ன இப்போ எப்போ சார் எடுக்கிறீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், சார் இது ஒரு மூணு மாசம் ஆகும் சார், ஏன்னா நான் அப்போ நான் வேற ஒரு படத்து ஷூட்டிங்ல நான் பிஸியா இருந்தேன், அதனால மூணு மாசம் ஆகும் சார் அப்படின்னு சொன்னேன். அதனால அவர் வந்து இப்போ நம்ம ஜெயிலர் படம் நெல்சன் அவர்கள் எடுத்தாருங்களா, அப்பதான் அந்த அப்ப இவர் பேச்சு கூட அடிபட்டது, நம்ம வீடியோவும் போட்டிருந்தோம். இப்போ அவரு திரும்பவும் அந்த லிஸ்ட்ல இருக்குதான், அவரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. தலைவர் கூட இணையறது உறுதி அப்படின்னு சொல்றாரு. தலைவரை வந்து நான் கண்டிப்பா ஒரு நாள் மீட் பண்ணுவேன், இதை பத்தி பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வாழ்நாள்ல தலைவர் கூட ஒரு படம் எடுக்கணும் அப்படின்றது அவருடைய வைராக்கியம், அவருடைய கனவு அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனல் சார்பாக நீங்க எடுக்கக்கூடிய படம் பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு நாங்க வாழ்த்துறோம். கண்டிப்பா ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறோம். நீங்களும் தலைவரின் சொந்தங்களே, இவரும் தலைவருடைய சொந்தங்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா இவருடைய படம் வெற்றி அடையணும், கண்டிப்பா தலைவர் இவருக்கு சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் வேண்டிப்போம். கண்டிப்பா நடக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, தலைவர் கூட போய் உக்காந்தாலே நம்ம பொய் பேச தோணாதுங்க. ஏன்னா அது வந்து மிரர், தலைவர் வந்து மிரர், அவர் வந்து கண்ணாடி. அவர் முன்னாடி வந்து பார்த்தோம்னா அது ஃபுல்லா கிளியர் தான் தெரியும். அது மாதிரி அவர் கிட்ட போயிட்டாலே நம்ம பொய்யே பேச முடியாது, உண்மையை தான் பேசி ஆகணும். அப்படி ஒரு குண அதிசயம் தலைவர்கிட்ட அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய வீட்டுல அத்தனை பேரும் அவங்க வந்து சொந்த தாய் வீடு போலதானா போனா அப்படி ஒரு கவனிப்பு அப்படின்னு சொல்றாரு. நானும் தலைவருடைய சொந்தங்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. அதனால தலைவர்கிட்ட எதுவா இருந்தாலும் ஈஸியா பேசுவேன். எல்லாருமே பதறுவாங்க, என்ன தலைவர்கிட்ட அப்படி பேசிட்டீங்க? இல்ல, அவரு என்னுடைய அவருடைய ரசிகர், நான் நான் பேசாம அப்புறம் யார் பேசுறது? எதுவா இருந்தாலும் டக்குன்னு உண்மையை சொல்லிட்டு வரான். அதுதான் தலைவருடைய குணமும், தலைவருக்கு அதுதான் பிடிக்கும். அவர் பேசிய அந்த அற்புத வீடியோ அருமையா இருக்குங்க. அந்த நிருபர் கேக்குறாங்க, ரெண்டு நடிகர் கூட நீங்க படம் எடுக்கல அப்படின்னு அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களையும் சொல்றாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, மத்த நடிகரை பத்தி அவர் பேசவே இல்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் கூட நான் படம் எடுக்கணும் எனக்கு ஆசையா இருக்கு, கண்டிப்பா ஏன் இல்லாம, அது இல்லாம யார் இருக்கா, எல்லாரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. அதே போல அந்த ஆசை எனக்கும் இருக்கு அப்படின்னு அவர் அங்க சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அவருடைய ஆசை நிறைவேற வாழ்த்துக்கள் லிங்குசாமி சார். உங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு திருப்பு முனையா இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்கிரிப்டை மெருகேத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா செதுக்குங்க சார். ரசிகர்கள் எப்படி தலைவரை வச்சு செதுக்குவாங்க அப்படின்றது கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சொன்னதுல இருந்து சங்கர் அவர்கள் செஞ்சதுல இருந்து அப்படி அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்காங்க தலைவரின் சொந்தங்கள். நீங்களும் தலைவருடைய சொந்தங்கள் சொல்றீங்க. கண்டிப்பா அவர் சொன்ன அந்த வீடியோ ஒரு உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப் பாருங்க. உங்களுக்கு
இருக்காங்க. கதை இருக்கா எனக்குன்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்காங்க. சாரை மீட் பண்ணியிருக்கோம். நான் ரஜினி சாருடைய பயங்கரமான ஃபேன்.
தலைவர் இவர்கிட்ட கதை இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாராம். ஆனா இவருக்கு என்னன்னா தலைவரை வச்சு படம் எடுக்கணும் அப்படின்ற கனவு அது. ஆனா இவரை வந்து எடுத்தா நல்ல ஒரு மாஸ் படமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா படத்தையும் அவரை தட்டு கழிச்சுக்கிட்டாராம். அதனால இப்பதான் தலைவருக்கான ஒரு கதை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா எப்படியாப்பட்ட கதையா இருக்கும், தலைவரை எப்படி செதுக்குவாரு அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.